ஊர் பேர் சொன்னதுக்கே தேட்டர் ஃபுல்லாக ஒரே கூஸ் பம்ப். ஒரு ரீரிலீஸ் படத்துக்கு போலீஸ் அறிவுரை. 25 ஆண்டுகளில் Ajithkumar 13 நடிகர்களோடு மோதி இருக்கார். என்ன கேட்கவே சுவாரஸ்யமாக இருக்கா? இந்த நிகழ்வுகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க முழுசாக போய் பார்க்கலாம்.
சினிமாவோட ஸ்பெஷாலிட்டி என்ன? காட்சிகள். ஒரு காட்சி நம்ம மனசுல ஆழமா பதிகிற மாதிரி வேற எதுவுமே பதியாது. அதனால தான் நாம சினிமால பார்த்த பல விஷயங்களையும் உண்மைன்னு நம்பிடுறோம்.
Recent Voice நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் சினி முருகன். இப்போ என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, சமீபத்தில் Attagasam அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்து ரீரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நானும் அந்த படத்துக்காக ஷோ போயிருந்தேன். அதுக்குண்டான ரிவ்யூ கூட கொடுத்தோம். அந்த டைமில் இந்த படத்துக்காக என்னென்ன நடந்தது அப்படின்ற விஷயத்தை கூட நான் உங்களுக்கு விளக்கி சொல்லியிருந்தேன். படம் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா நடுவில் படத்தை ஆஃப் பண்ணிட்டாங்க. ரோகிணி திரையரங்கில் உங்களுக்கு தெரியும், நடுவில் படத்தை ஆஃப் பண்ணிட்டாங்க. காவல்துறை அதிகாரிகள் வந்து பல அறிவுரைகள் சொல்கிறாங்க ரசிகர்களுக்கு. Attagasam படத்தை அமைதியாக பார்த்துட்டு இது பண்ணுங்கள், ஏதாச்சும் ஒரு கேஸ் உங்கள் மேலே பதிவாச்சுன்னா உங்கள் வாழ்க்கையே போயிடும். இது வந்து ஒரு சினிமா, இந்த சினிமாவை பார்த்து வந்து நீங்கள் சினிமாலேயே மூழ்கிடாதீங்க, இது முடிச்சுட்டு உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்ற மாதிரிலாம் பல அறிவுரைகள் வந்து Attagasam திரைப்படத்துக்கு அப்போ அந்த தேட்டர் நடுவில் படத்தையே ஸ்டாப் பண்ணிவிட்டு போலீஸ்காரர்கள் வந்து அறிவுரையே சொன்னாங்க ரசிகர்களுக்கு. உண்மையிலேயே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வரவேற்கத்தக்க ஒரு செய்தி தான். ஏன்னா இங்கே நடிகர்கள் பின்னால் கூட்டம் கூடி அந்த கூட்டத்தால் என்னென்ன அசம்பாவித சம்பவங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம பல ஊர்களை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் வந்து தவிர்க்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கணும், உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குன்றத அறிவுரையாக சொன்ன விஷயம்தான் அந்த Attagasam திரைப்படம். சரி, இந்த Attagasam திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் முதல் நாள் பார்த்திங்கன்னா ஒரு கணிசமான திரையரங்கள் தாங்க வெளியிட்டாங்க. ஆனால் அதுக்கு நாளடைவில் பார்த்தா இந்த வரவேற்பை பார்த்து எல்லா தேட்டர்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ஷோ ஒரு ஷோ போட்டாலும் 2 ஷோ 3 ஷோ ஆக்குனானுங்க. ரோகிணி திரையரங்கெலாம் பார்த்தீங்கன்னா 8 ஷோ 9 ஷோலாம் போச்சு. ஏன்னா புது படங்கள் கூட அவ்வளோ ஷோ இல்லை, அந்த படத்துக்குலாம் வந்து அவ்வளோ ஷோஸ் போட்டாங்க. கமலா தேட்டர் உரிமையாளர் சொன்னார், கிட்டத்தட்ட எனக்கு வந்து 15,000 டிக்கெட் வித்துச்சு இந்த 4 நாள்லேயே எங்களுக்கு, அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான புக்கிங் இந்த திரைப்படம் அப்படின்ற மாதிரிலாம் அவரும் வந்து அவருடைய வாயிலாக சொல்லியிருந்தார். மங்காத்தா படத்தை ரீலீஸ் பண்ணணும், எல்லா ரசிகர்களும் கோரிக்கை வைங்க அப்படின்ற மாதிரிலாம் இன்றைக்கி இருக்கிற ஒட்டுமொத்த ரீலீஸோட ரெக்கார்டை உடைக்கணும்னா மங்காத்தா திரைப்படத்தில் தான் முடியும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் பல கோரிக்கைகளாக வச்சாங்க. உங்கள் எல்லாருக்குமே பார்த்துருக்கீங்க நீங்கள். ஸோ இந்த மாதிரில நிகழ்வுகள்லாம் எங்கடா நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேங்க, Ajith படத்துக்கு தான் நடக்குது இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம். ஏன்னா ஒரு புது படங்கள் ஏர்லி மார்னிங் ஷோ கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரு ரீலீஸ் படத்தை கர்நாடகா மாநிலத்தில் ஏர்லி மார்னிங் 5:30 AM show போட்டு நீங்கள் ஏதாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் நிச்சயமாக இந்த படத்துக்கு அது நடந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, Ajithkumar அவர்கள் டிரைவிங் ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருப்பார். அங்கே இளவரசோட பொண்ணை காணோம், அந்த பொண்ணு வந்து இங்கே எவனோ ஒருத்த ஓட்டிகிட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி பேசுவார். அப்புறம் ஒரு ஃபோன் கால் வரும், எல்லா மக்கள் கண்டுபிடிச்சாங்களாண்ணா, எங்கே இருக்கானா, தூத்துக்குடியில் இருக்கானா என் பொண்ணு அப்படின்னுவான் அப்படின்னு சொல்லுவாருங்க.
தூத்துக்குடியில் இருக்கான் என் பொண்ணு அப்படின்னு சொல்லுவாருங்க. வெறும் தூத்துக்குடின்னு அந்த பேரை தாங்க சொல்லுவார், இளவரசு தான் சொல்லுவார். அந்த தூத்துக்குடின்னு பேர் சொல்லும்போது தியேட்ரு முழுக்க ஒரே கூஸ் பம்பு. என்னடா இது, ஒரு ஹீரோவோட இன்ட்ரோவுக்கு வந்திருக்கும், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஹீரோவோட ஃபைட் சீனுக்கு கூஸ் பம்ப் ஆயிருக்கும், ஹீரோவுடைய மாஸ் சீனுக்கு நம்ம கூஸ் பம்ப் ஆயிருக்கோம். ஹீரோ ஒரு ஊரில் இருக்கார், அந்த ஊர் பேரை சொல்கிறதுக்கே ஒரு கூஸ் பம்ப் கிடைக்குதுன்னா இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எந்த ஒரு நடிகருக்கும் நடக்காத நிகழ்வு. பல பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க, ஏன் நீங்கள் இந்த நடிகர் வந்தால் மட்டும்தான் பேசுகிறீங்க, அந்த நடிகர் வந்தால் மட்டும்தான் பேசுகிறீங்க, இந்த நடிகர் நீங்கள் தொடவே மாட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் கேட்குறாங்க. அவங்களுக்குலாம் நான் ஒரே விட சொல்லிடுறேன். என்னென்னா, ஒரு நிகழ்வை புதுசாக வந்து பண்ணாதான் நம்ம அதை பற்றி பேச முடியும். ஏற்கனவே யாரோ ஒரு பண்ண நிகழ்வை காப்பி அடிக்கிறதோ, இல்லை ஏற்கனவே யாருக்கோ ஒரு நடிகர் நடந்த விஷயத்தை காப்பி அடிக்கிறதோ வச்சு நம்ம சொல்ல முடியாது. ஒரு நடிகருக்கு புதுவிதமான விஷயம் வந்து ஒரு சர்ப்ரைஸாக ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது தான் நம்ம அதை பற்றி பேச முடியும். இவ்வளோ பேசுகிறவங்க அதிகாலை காட்சி சென்னை சிட்டிக்குள்ளே இந்த அதிகாலை காட்சி அறிமுகப்படுத்தினதே யாருன்னா Ajithkumar அவர்கள் தான். பரமசிவன் படத்துக்காக காசி தியேட்டரில் முத முதல்ல வெடிகாலம் 5 மணிக்கு ஷோ போட்டாங்க. அதாவது முன்னாள் ஷோ போட்டிருக்காங்க, ஸ்பெஷல் ஷோ போட்டிருக்காங்க, மிட் நைட் ஷோ போட்டிருக்காங்க. அந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆகுது ஒரு நாள் முன்னாடி ரசிகர்கள் ஸ்பெஷல் ஷோ போட்டிருக்காங்க. ஆனால் இந்த ஏர்லி மார்னிங் 5 மணி ஷோ அப்படின்னு ஒரு ஸ்டார்ட் ஆன விஷயமே பார்த்தீங்கன்னா Ajithkumaruடைய பரமசிவன் படத்துக்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. சென்னை காசி திரையரங்கில் வெடிகாலம் 5 மணிக்கு போட்டாங்க. அதுதான் முத முதல்ல இந்த ஏர்லி மார்னிங் ஷோ போட்ட வரலாறு சென்னை சிட்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து புதுவிதமான ஒரு விஷயங்களை வந்து நம்ம பண்ணும்போது என்ன ஆகுனா நம்ம அதை பற்றி தான் பேச முடியும். இவர் பண்ணிட்டாரு, இன்னொரு நடிகர் பண்ணுறாரு, நீ ஏன் அவரை பற்றி பேச மாட்டேன்னு, இவர் தான் பண்ணிட்டாரு, நம்ம புதுசாக எதனா பண்ணால் நம்ம அந்த விஷயங்களை பற்றி பேசலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் கேட்டிங்க, ரீரிலீஸ் ஹிஸ்ட்ரியில் வந்து இந்த படம் தான் அதிக வசூல், இந்த படம் தான் அதிக வசூல்னு சொல்கிறாங்க. அது உண்மை தான். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து கில்லி தான் வந்து ரீரிலீஸ் படங்களேயே அதிக வசூலித்த படம், அது மாற்றுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல திரைப்படங்கள் வந்து நல்லாவே போயிருக்கு. வாரணமாயிரமாக இருக்கட்டும், ஒரு த்ரீயாக இருக்கட்டும், ஒரு விண்ணை தாண்டி வருவாயாக இருக்கட்டும், ஒரு பாஷாவாக இருக்கட்டும், ஒரு பாபா திரைப்படமாக இருக்கட்டும், ஒரு தீனாவாக இருக்கட்டும், ஒரு வாலியாக இருக்கட்டும், ஒரு பில்லாவாக இருக்கட்டும், இப்போ சமீபத்தில் Attagasam திரைப்படமாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீலீஸ் படங்களில் நல்ல வரவேற்பை பெற்ற திரைப்படங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த Attagasam திரைப்படம் இந்த ஒரு 3-4 நாட்களில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. இது வந்து நான் முதல் நாள் வீடியோவில் சொல்லியிருந்தேன், அந்த திரைப்படம் வந்து முதல் நாளே கிட்டத்தட்ட 40 லட்ச ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு முதல் நாளே தமிழகத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரிப்பா, ரீ ரிலீஸ் படத்தில் கூட Ajith கூட போட்டி போட்டு ஜெயிக்க முடியல, உண்மையை சொல்லப்போனால் அதான் உண்மை. சரி, இந்த ஹிஸ்ட்ரிலாம் கூட விடுங்க, நாம் வந்து ஒரு விஷயத்தை சொல்ல முற்படுறேன். ஏன்னா கடந்த ஒரு 25 ஆண்டுகள், இப்போ 2025 முடிய போகுது, 2001லேருந்து 2025 வரைக்கும் Ajithkumar அவர்கள் கிட்டத்தட்ட 13 முறை 13 நடிகர்கள் கூட படம் மோதியிருக்கார். Tamil Cinema உலகத்தில் ஒரு நடிகர் கிளாஷ் விட்டு இத்தனை நடிகர்கள் கூட கிளாஷ் விட்ட ஒரே நடிகர் யாருன்னா இந்த காலகட்டத்தில் நான் சொல்கிறது வந்து ஒரு 2000க்கு பிறகு ஒட்டுமொத்த Tamil Cinema முன்னணி நடிகர்கள் கூடயும் கிளாஷ் விட்ட ஒரே நடிகர் யாருன்னா திரு Ajithkumar அவர்கள் தான். ஏன்னா இங்கே வந்து பல பேர் சொல்கிறாங்க, நம்ம வந்து போட்டியே போடாமல் நான் தான் ஸ்டாரு, நான் போட்டியே போடாமல் நான் தனியாக ரிலீஸ் பண்ணி நான் தனியாக போகிறேன், அந்த மாதிரிலாம் சொல்லாமல் எல்லா நடிகர்களோடையும் மோதி ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அதில் வெற்றியும் பெற்றவர் யாருன்னா திரு Ajithkumar அவர்கள் தான். உங்களுக்காக ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன், நீங்கள் முழுசாக பாருங்கள். கிட்டத்தட்ட 2001ஆம் ஆண்டிலிருந்து இன்னைக்கு இந்த ரீலீஸ் காம்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா Ajithkumar அவர்கள் கிட்டத்தட்ட 13 நடிகர்கள் கூட நேரடியாக அவரோட படங்கள் வெளியாகியிருக்கு. அதில் முதல் வருடம் நம்ம பார்க்க போனால் 2001ஆம் ஆண்டு பொங்கலை முன்னிட்டு தீனா, ஃப்ரெண்ட்ஸ், வாஞ்சிநாதன் இந்த 3 படங்களுமே வெளியாச்சு. இந்த 3 படங்களுமே வெற்றி திரைப்படம் தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட்டு, ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணிச்சு. வாஞ்சிநாதன் ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர், ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஸ்டோரி, அந்த மாதிரி ஆடியன்ஸை திருப்தி பண்ணிச்சு. மாஸ் ஆடியன்ஸை திருப்தி பண்ண படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தீனா. இந்த படம் வந்து முதல்ல ஏஆர் முருகதாஸ் அவர்கள் இயக்கத்தில் Ajithkumar அவர்கள் நடிக்கும்போது இந்த திரைப்படத்துக்கு வந்து பெருசாக வந்து இதுவும் இல்லை. ஆனால் அந்த படத்தோடைய போஸ்டர்ஸ், இந்த படத்தோடைய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இந்த படத்தின் மீது மிகுந்த எதிர்பார்ப்பாயிட்டு ஒரு மாசான ஹிட்டாக இந்த படம் அமைஞ்சது. அந்த பொங்கலுக்கு வெளியான படங்களில் 3 படமே வெற்றி படம் என்றாலும் ஆனால் மாசாக பேர் கிடைச்ச படம் வந்து தீனாக்கு தான். இது எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே வருடத்தில் வில்லன், பகவதி, ரமணா இந்த 3 படமும் தீபாவளியை முன்னிட்டு வெளியாச்சு. இதில் வில்லன் மெகா ஹிட் அடித்தது. அதுக்கு அடுத்தது ரமணாவும் பெரிய ஹிட்டு. அதுக்கு அடுத்தது பகவதி விமர்சன ரீதியாக வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட வசூலில் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்றத இங்கே பண்றது கருத்து. உண்மையை சொல்லப்போனால் அதுதான். ஏன்னா நம்ம வந்து ஒருத்தரை வந்து தாழ்த்தியோ ஒருத்தர் உயர்த்தியோ நம்ம சொல்லலை, இருக்கிற ஃபேக்ட் அப்படியே சொல்கிறோம், நீங்களே புரிஞ்சுக்க நான் பேசுகிறத வச்சு. ஸோ அந்த வரிசையில் பார்க்கும்போது Ajith அவர்கள் விஜயகாந்த் கூடயும் மோதியிருக்கார், Vijay கூடயும் மோதியிருக்கார். அந்த போட்டியில் Ajith தான் வென்றிருக்கார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை தொடர்ந்து பார்த்தோம்னா 2003ஆம் ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு ஆஞ்சநேயா, திருமலை, பிதாமகன் இந்த 3 படமும் தீபாவளி அன்று வெளியாகியது. ஆனால் இதில் ஆஞ்சநேயா திரைப்படம் படுதோல்வியை சந்தித்தது. திருமலை பெரிய வெற்றி படமாக அமைந்தது. Vijay யோட வாழ்க்கையில் இன்னொரு திருப்பு முனையாக அமைஞ்ச திரைப்படம் தான் அந்த திருமலை. அதே சமயத்தில் Suriya மற்றும் Vikram இணைந்து நடித்த பிதாமகன் திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாகவே அமைஞ்சது. ஆனால் திருமலை தான் அந்த டைமில் Ajith தை பீட் பண்ண திரைப்படம். இந்த போட்டியில் Vijay அவர்கள் வெற்றி பெற்றிருக்கார். அதை தொடர்ந்து அடுத்த ஆண்டு 2004ஆம் ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு Attagasam உம் சிம்பு அவர்கள் நடித்த மன்மதன் திரைப்படமும் வெளியாகியது. இதில் 2 படமே வெற்றி திரைப்படமாக அமைஞ்சது. ஆனால் வசூல் ரீதியாக பார்க்கும்போது மன்மதன் திரைப்படத்தை விட Attagasam திரைப்படம் தமிழ்நாட்டில் வசூல் அதிகம். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த போட்டியிலும் Ajith தான் மேலோங்கி நின்று இருக்கார். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு பொங்கலை முன்னிட்டு Ajith நடித்த பரமசிவன் திரைப்படமும் Vijay நடித்த ஆதி திரைப்படமும் சிம்பு நடித்த சரவணா திரைப்படமும் இந்த 3 படங்களும் ஒரே நாள் வெளியாகியது. இதில் என்னென்னா பரமசிவன் மற்றும் ஆதி 2 படங்களுமே சராசரியான படங்களாகவே அமைந்தது. ஆனால் ஆதியை கம்பேர் பண்ணும்போது பரமசிவன் பரவாயில்லை அப்படின்ற மாதிரி தான் ரிப்போர்ட் வந்தது. இதில் எதிர்பாராத விதமாக இந்த 2 பேரையுமே பீட் பண்ணி சரவணா திரைப்படம் வெற்றி பெற்றது சிம்புவோட. ஸோ அந்த போட்டியில் சிம்பு அவர்கள் தான் வென்றெடுத்தார். அதை தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னா அதே 2006ஆம் ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு Ajith நடித்த வரலாறு, சிம்பு நடித்த வல்லவன், ஆர்யா நடித்த வட்டாரம், ஜீவா நடித்த ஈ, விஜயகாந்த் நடித்த தர்மபுரி, கிட்டத்தட்ட 4 நடிகர்களோட போட்டி போட்டார். இந்த 4 நடிகர்களோடையும் போட்டி போட்டும் விஜயகாந்த் அவருடைய வரலாறு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் கண்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த போட்டியிலும் Ajith தான் வந்து மேல் நோக்கி நிற்கிறார். அதுக்கு அடுத்த ஆண்டு 2007ஆம் ஆண்டு ஆழ்வார், போக்கிரி, தாமிரபரணி இந்த 3 படங்களும் பொங்கலை முன்னிட்டு வெளியாச்சு. இதில் ஆழ்வார் படுதோல்வியை சந்தித்தது, போக்கிரி மாபெரும் வெற்றி அடைந்தது, தாமிரபரணியும் அந்த பொங்கலுக்கு வெளியான படங்களில் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சது. இந்த போட்டியில் Ajith தை வீழ்த்தியவர் யாருன்னா Vijay தான். இந்த 2007ஆம் ஆண்டு பொங்கலில் Ajith தை பீட் பண்ணது Vijay தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வருடங்கள் நடுவில் வந்து படங்கள் கூட அவர் பெருசாக பண்ணலை. அப்புறம் அதற்கு பிறகு பார்த்தோம்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து Ajith அவர்கள் கிளாஸ்க்கு போகல, தனித்தனியாக டேட்டில் வந்துச்சு, ஒர்க்கிங் டேஸ் அந்த மாதிரிலாம் வந்துச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு பில்லா 2வாக இருக்கட்டும், ஒரு அசலாக இருக்கட்டும், ஒரு மங்காத்தாவாக இருக்கட்டும், இதெல்லாம் எந்த படமுமே காம்படிட்டராக அப்போ எந்த படங்களும் வரல. இவர் வந்து தனித்து வந்திருந்தார். ஆனால் 2013ஆம் ஆண்டு மீண்டும் ஒரு களத்தில் இறங்கினார். அப்போ Karthi, நடிகர் Karthi வந்து முன்னணி நடிகராக வந்துட்டுருக்காரு, பெரிய பெரிய ஹிட்டெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காரு. நடிகர் Vishal, அதுக்கு பிறகு Ajith தோடைய ஆரம்பம், Vishal உடைய பாண்டிய நாடு, Karthi யோடைய ஆளுநர் அழகுராஜா. இன்னும் சொல்லப்போனால் ஆரம்பம் திரைப்படத்துக்கு பெரிய அளவு தேட்டர் செட்டப்பே கிடைக்கல. இருக்கிற தமிழ்நாட்டுக்கிற பூரா பெரிய பெரிய தேட்டரையும் ஆளினால் அழகுராஜா படத்துக்கு தான் கொடுத்துருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆரம்பம் படம் ஒரு நாள் முன்னாடியே ரிலீஸ் ஆகிடுச்சு. ஆனால் முன்னாடி ரிலீஸ் ஆனால் முன்னாடி மட்டும் எல்லா பெரிய ஸ்க்ரீன்லையும் போட்டாங்க. ஆனால் அடுத்த நாள் ஆளினால் அழகுராஜா தான் எல்லா பெரிய ஸ்க்ரீன்லையும் ஓடிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கு தேட்டரை வந்து பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் ரெண்டே நாளில் தூக்கி போட்டு எல்லா தேட்டர்லையும் திரும்ப ஆரம்பத்தை போட்டாங்க. ஸோ அந்த போட்டியிலையும் ஆரம்பம், பாண்டிய நாடு ரெண்டு படமே வெற்றி படம் என்றாலும், ஆனால் ஆரம்பம் திரைப்படம் வசூல் அதிகம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை. அந்த போட்டியிலும் Ajith அவர்கள் தான் வென்றெடுத்திருக்கார். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ரிலீஸ் ஆன ஒரு 3 மாத கேப்லேயே Ajith அவர்கள் நடித்த வீரம் திரைப்படமும் Vijay அவர்கள் நடித்த ஜில்லா திரைப்படமும் பொங்கலை முன்னிட்டு 2014ஆம் ஆண்டு வெளியாகியது. அந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வீரம் மற்றும் ஜில்லா இந்த போட்டியில் வீரம் படம் வெற்றி அடைஞ்சது. ஜில்லா திரைப்படம் மாபெரும் வெற்றி இல்லை என்றாலும் ஓரளவுக்கு சுமாரான வெற்றி தான் சொல்ல முடியும். ஆனால் வீரம் கொடுத்த அளவுக்கோ, வீரம் கொடுத்த வெற்றிக்கோ, வீரம் கொடுத்த விமர்சனத்துக்கோ, வீரம் கிடைத்த வசூலுக்கோ அந்த படம் ஒரு 5% குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த போட்டியிலும் Ajith அவர்கள் தான் வென்றெடுத்திருக்கார். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு Ajith அவர்கள் நடித்த வேதாளம் திரைப்படமும் கமலஹாசன் அவர்கள் நடித்த தூங்காவனம் திரைப்படமும், ஏன்னா அதுக்கு முன்னாடி கமலஹாசன் ஒரு 2-3 படங்கள் ஹிட்டு, அந்த டைமில் வந்து தூங்காவனம் திரைப்படமும் வெளியாகியது. ஆனால் அந்த போட்டியிலும் Ajith அவர்களுடைய வேதாளம் திரைப்படம் தான் மிகப்பெரிய அளவில் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டு கண்டது. இந்த போட்டியில் கூட Ajith அவர்கள் தான் வென்றெடுத்தார். இதையே அப்படியே தொடர்ந்து பார்த்தோம்னா வேதாளத்துக்கு பிறகு 2019ஆம் ஆண்டு விஸ்வாசம் மற்றும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்த பேட்ட திரைப்படம், இந்த 2 திரைப்படமும் ஒரே நாள் வெளியாகுது.
இந்த ரெண்டு திரைப்படமும் மாபெரும் வெற்றி என்றாலும், ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பேட்டையை விட விஸ்வாசம் படத்துடைய வசூல் அதிகம். ஒரு உதாரணம் சொன்னோம்னா, விஸ்வாசம் 100 ரூபாய் வசூல்னா பேட்டை 70 ரூபா தான் வசூல். இது எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் கேட்டு பாருங்க, எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு 30% அதிகமாக வந்து பேட்டை திரைப்படத்துடைய வசூல் விஸ்வாசம் அதிகமாக பண்ணியிருக்கு. ஸோ அந்த போட்டியில் கூட Rajinikanth ஐயே பீட் பண்ணியிருக்கார் Ajithkumar அவர்கள் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா ஒரு 4 ஆண்டுகள் கழித்து 2023ஆம் ஆண்டு Ajith அவர்கள் நடித்த துணிவு திரைப்படமும் Vijay அவர்கள் நடித்த வாரிசு திரைப்படமும் ஒரே நாள் வெளியாகியது. வாரிசு, துணிவு ரெண்டு படமும் வெற்றி படம் என்றாலும், ஆனால் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் அந்த இடத்துல முதல் இடத்துல வந்து நின்ன படம் என்னென்னா துணிவு தான். ஸோ இந்த போட்டியிலும் Ajith அவர்களுடைய கையே தான் ஓங்கி இருந்தது. அதற்கு பிறகு நம்ம பார்த்தோம்னா இந்த நவம்பர் 28, அதாவது கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை ரீரிலீஸ் படங்களுக்குள்ளேயே போட்டி நடக்குது. என்னென்னா, வழக்கமாக புது படங்களுக்கு தான் போட்டி போடும். இங்கே என்னென்ன, இதுவரை Ajith அவர்களும் Suriya அவர்களது படங்களும் நேரடியாக மோதினதே கிடையாது Tamil Cinema பொறுத்த வரைக்கும். ஃபஸ்ட்டு டைம் வரும்போது ரீரிலீஸ் படங்களையும் நாங்கள் மோத விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு Attagasam திரைப்படமும் Suriya வோட Anjaan திரைப்படமும் ஒரே நாள் ரீரிலீஸில் வெளியாகியது. இந்த போட்டியில் கூட Ajith அவருடைய Attagasam திரைப்படம் தான் தமிழகம் முழுவதும் வசூல் அதிகம். Anjaan ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களில் நல்லாவே இருந்தது அப்படின்னே சொன்னாங்க. ஓகே, என்னதான் ரெண்டு படமும் வந்து வசூல் ரீதியாக ஓகேப்பா, 2 நாளைக்கு நல்லா இருந்ததுப்பா, 3 நாள் நல்லா இருந்ததுப்பா சொன்னால் கூட, ஆனால் Anjaan திரைப்படத்தை விட Attagasam திரைப்படத்துக்கு வசூல், பிரம்மாண்டம், ஆரவாரம், ஆர்ப்பாட்டம் எல்லாமே அதிகம். ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன்னா, Tamil Cinema உலகத்தில் இந்த கடந்த ஒரு 20 வருஷத்தில் எந்த ஒரு நடிகருமே எல்லா நடிகர் கூடயும் போட்டி போட்டு வந்ததாக சரித்திரமே கிடையாது. நீங்கள் லிஸ்ட்டை எடுத்து பாருங்கள், எந்த ஒரு நடிகரும் இத்தனை நடிகர்கள் கூட போட்டி போட்டு வந்த சரித்திரமே கிடையாது. இந்த 25 ஆண்டில் இந்த சாதனையை பண்ண ஒரே நடிகர் யாருன்னா Ajithkumar தான். இப்போ சொல்லுங்கள், Ajithkumar போட்டி போட்டு வென்றெடுத்து நம்பர் 1 இடத்துல இருக்காரா? போட்டியே போடாமல் நாங்கள் தான் நம்பர் 1, நாங்கள் தான் வசூல் அதிகம்னு சொல்கிறத நம்ம நம்பர் 1 எடுத்துக்க முடியுமா? ஒரு நம்பர் 1 ஸ்டேஜ் என்பது என்னென்னா, 10 பேர் கூட நம்ம போட்டி போட்டு அவங்களையெல்லாம் ஜெயிச்சு நாம் வந்து நிற்கிறோம், அதுக்கு பேர் தான் நம்பர் 1. இப்போ ரன்னிங் ரேஸ் ஓடும்போது யார்ப்பா நம்பர் 1ன்னு தான் கேட்பாங்க, யார்ப்பா வின்னர்னு தான் கேட்பாங்க. உங்களுக்கு தெரியும் இல்லை, ஒரு குதிரை பந்தயம் யார்ப்பா வின்னர் தான் கேட்பாங்க, எந்த குதிரைப்பா வின்னர், எந்த நம்பர் குதிரைப்பா வின்னர் தான் கேட்பாங்க. ஒரு ஸ்கூலில் படிக்கும்போது கூட யார்ப்பா நம்பர் 1 ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு தான் கேட்பாங்க. ஒரே ஒரு கிளாஸில் ஒரே ஸ்டூடெண்ட்டை வச்சுக்கிட்டு நான் நம்பர் 1ன்னு சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். எதுக்காக இந்த உதாரணத்தை நான் சொல்ல வரேன்னா, Tamil Cinema வரலாற்றிலேயே இந்த ஒரு கடைசி ஒரு 25 வருடத்தில் ஒட்டுமொத்த தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள எல்லா நடிகரையும் மோதி அதில் வெற்றி பெற்ற ஒரே நடிகர் யாருன்னா Ajithkumar அவர்கள் மட்டும்தான். கிட்டத்தட்ட 13 முறை Ajithkumar அவர்கள் மோதியிருக்கார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் Vijay கூடவே 4 முறை மோதியிருக்கார், Rajinikanth கூடயும் மோதியிருக்கார், Kamal Haasan கூட மோதியிருக்கார், Vishal, ஆர்யா, Karthi, சிம்பு எல்லார் கூடயும் Ajithkumaruடைய படங்கள் மோதி இருக்கு. எல்லார் கூடவும் Ajithkumar படங்கள் மோதி கிட்டத்தட்ட 13 முறைகளில் Ajithkumar அவர்கள் 10 முறை அவர் தான் வெற்றி பெற்றிருக்கார். 2 முறை Vijay வெற்றி பெற்றிருக்கார், ஒரு முறை இன்னொரு படம் வெற்றி பெற்றிருக்கு. அவ்வளோதானே தவிர இந்த 13 முறை போட்டி போட்டதில் கோலிவுட்டில் இருக்கிற முன்னணி நடிகர்கள் கூடலாம் போட்டி போட்ட வரலாற்றில் Ajithkumar தான் அதிக முறை வென்றெடுத்திருக்கார். இதுதான் வந்து அழுத்தமான உண்மை. இதை வந்து நான் வந்து பெருமைப்படுத்துக்காக இதுக்காக சொல்லலை. ஒரு நடிகன் என்பவன் அனைத்து தரப்பு நடிகர்களுடையும் போட்டி போட்டு வென்றெடுத்து மேலே வந்திருக்கிறது பெரிய விஷயம் சொல்லுவோமா, இல்லை போட்டியே போடாமல் தனித்து வந்து எந்த தீபாவளி பொங்கல்னு மட்டும் டார்கெட் பண்ணி படத்தை வெளியிட்டு வர்றதை நம்ம பெரிய விஷயம் சொல்லுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இங்கே அதாவது சொல்லுவாங்கல்ல, என் கூட போட்டி போட யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ Ajithkumar கூட போட்டி போடுறதுக்கு தமிழ்நாட்டில் யாருமே இல்லைன்னு தான் சொல்ல தோணுது. ஏன்னா எல்லா நடிகரோடையும் போட்டி போட்டு அவர் ஜெயிச்சிட்டார். இதுக்கப்புறம் யார் நடிகர் வரணும்? இதுக்கப்புறம் வளர்ந்து போகிற நடிகர்கள் வேணால் யாருன்னா முன்னணி நடிகர் ஆகிட்டு அவங்க கூட தான் போட்டி போகணும்னு நினைக்கிறேன். ஸோ தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பு நடிகர் கூடயும் அனைத்து முன்னணி நடிகர் கூடயும் படங்கள் மோதி வென்றெடுத்த ஒரே நடிகர் Ajithkumar மட்டும்தான். இது ஏன் உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க, Ajithkumar உச்சத்தில் இருக்காரா, மற்ற நடிகர்கள் உச்சத்தில் இருக்காங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.